வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். இப்போ வர்ற தமிழ் புத்தாண்டு விசுவாச வருடத்தில் ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் நடைபெறுகிறது. ராகுகேது பயிற்சி சித்திரை மாதமும், குரு பயிற்சி சித்திரை மாதமும், அதுபோல் வந்து சனி பயிற்சி அது வந்து 2026 மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2025 வெள்ளிக்கிழமை 54ல் பயிற்சி ஆகிறார். பயிற்சி புரட்டாதி நாலாங்கால் வாங்கி பயிற்சி ஆகி கொண்டிருக்கிறார். மீன ராசிக்கு பொதுவாக வந்து பூரட்டாதி 4வது பாதமும், ரேவதி 4 பாதமும், உத்திரட்டாதி 4 பாதமும் இருக்கும். இப்போ முதல் 2.5 வருஷத்துல நம்ம பார்த்தோம்னா ஒரு 6 மாத காலத்துக்கு வந்து பூரட்டாதி காலிலே நிற்பார். அதுக்கப்புறம் தான் சொந்த காலில் உத்திரட்டாதி காலில் போயிடுவார். இந்த வட்டம் சனி பயிற்சி வந்து சில நன்மைகளும் தீமைகளும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எல்லா ராசிக்காரங்களுக்கும் பரிகாரமும் சொல்லியிருக்கேன். ஆனால் அடுத்த வருஷம்தான் அது. இந்த 2025ல் 2026 தான். வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ 26/3/2025 திருக்கணிதப்படி தான் ஆக போகுது. திருக்கணிதம் இப்போ ஆகும்போது கோயில்லையோ திருநள்ளாறுலையோ எந்த பயிற்சியும் செய்ய மாட்டாங்க, விழா எடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அடுத்த வருஷம்தான் உங்களுக்கு வந்து சனி பயிற்சி. அது நேரமும் தேதியும் நான் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதே போல் வந்து சனி பயிற்சி பலனையும் அடுத்த அடுத்த வீடியோவில் வந்துட்டு இருக்கு, அதையும் பாருங்கள். நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.